மயான கொள்ளை இப்போ இருக்கிற தலைமுறையில பல பேருக்கு இந்த திருவிழா பத்தி தெரியாது. மாசி மாத அமாவாசையில அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துல நடைபெற ஒரு பெருந்திருவிழா தான் மயான கொள்ளை. பிரம்மன் 4 முகம் கொண்டவர் அப்படின்னு தானே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பிரம்மனுக்கு 5 முகம். சிவபெருமானோட கோபத்தினால அந்த 5வது தலை வெட்டப்படுது. இதனால சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுது. அதோட தலை எப்பொழுதுமே ஈசனோட கையிலேயே இருக்கும். இடப்படுற உணவு கபால ஓடே தின்றும் நிரம்பாது அப்படிங்கிறது அந்த சாபம். உலகத்துக்கே படியளக்கிறவர் ஈசன், அவரே பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. எவ்வளவு பிச்சை இட்டுமே நிரம்பவே இல்லை. தன்னோட கணவனோட தலையை கொய்த காரணத்தினால சரஸ்வதி தேவி கோபமாகி பார்வதி தேவிக்கு கொடிய ரூபத்துல பூமியில அலையணும் அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாங்க. இதனாலதான் மலையனூர்ல அங்காள பரமேஸ்வரியாக பார்வதி தேவி காட்சியளிக்கிறாங்க. கணவனோட தோஷம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி தேவி தான் சமைத்த உணவை ஈசனோட கையில இருந்த கபாலத்துல 2 முறை போடுறாங்க. 3வது முறை போடும்போது அது கீழே விழுகிற மாதிரி கீழே போட்டுறாங்க. அந்த உணவை ருசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கபாலமும் ஈசனோட கையில இருந்து கீழே விழுந்துருது. அப்போ பார்வதி தேவி விஸ்வரூபம் எடுத்து காலால மிதிச்சு பூமியில தள்ளிடுறாங்க. அதோட ஈசனோட சாபமும் விலகிறது. அந்த நாள் தான் மயான கொள்ளை அப்படின்னு ரொம்ப சிறப்பா கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு.